ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T N P S C group four new syllabus change பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்க இலக்கணம் அதிகமாக இருக்கிற கொஷின் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருபத்தி எட்டாவது கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருபத்தி ஏழு கொஷின் பேப்பர் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். மொத்தமாக ஐம்பது மாதிரி வினாத்தாளில் இன்றைக்கி நம்ம இருபத்தி எட்டாவது கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். தென் டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் தரேன், அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிற அந்த வீடியோஸ்லாவும் பார்த்து முடிச்சுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சீரியஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸும் போயிட்டுருக்கு. ஃப்யூச்சரில் வந்து ப்ரீ டெஸ்ட் சீரியஸும் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா T N P S C group two, group two A, then group one படிக்கிறவங்க இருந்தீங்கன்னா அதில் ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பார்க்கலாம். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதில் ஒன்று மூணு மற்றும் சந்தி பிழையற்றதுன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கசதபமுன் வல்லினம் மிகும்னு நான் சொல்லியிருக்கேன். இங்கே தீ என்பது தாவரிசை, அதற்கு முன்னாடி இத்து மிகுந்திருக்கு. இங்கே கோ என்பது காவரிசை, அதற்கு முன் வந்து பார்த்திங்கன்னா ஈக்கு மிகுந்திருக்கு. இந்த ரெ ரெண்டும் நாலுல வந்து பார்த்திங்கன்னா அங்கே வல்லினம் மிகவே இல்லை, அது தவறு. அப்போ சந்தி பிழையற்ற தொடர்னு பார்த்திங்கன்னா ஒன்றும் மூணும் தான். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அகர வரிசைனா உயிரெழுத்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், உயிர்மெய் எழுத்து வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இதில் நமக்கு உயிரெழுத்தும் கொடுத்துருக்காங்க, உயிர்மெய் எழுத்தும் கொடுத்துருக்காங்க. அவரை, உரைத்தல், ஒருவர், இது எல்லாமே உயிரெழுத்து. நன்று, வந்தால், வியந்து, விருந்தினர். இப்போ அகர வரிசைனா அ ஆ அந்த லைனில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபார்ம் பண்ணணும். இப்போ உயிர்மெய் எழுத்துனா காங்காச்சான் வரிசையில் நம்ம வந்து அலைன் பண்ணி அகர வரிசைப்படுத்தணும். ஓகேங்களா? அடுத்து வேறு சொல்லின் தொழிற்பெயர் காண்க. நட நடத்தல், நட நடத்தல். வேர் சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. தா தந்து. ஈ சவுண்ட்லேயும் ஊ சவுண்ட்லேயும் ஃபினிஷ் ஆனால் என்ன சொல்லியிருக்கேன்? வினையெச்சம்னு சொல்லியிருக்கேன். ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆனால் பெயரெச்சம். தந்த என்பது பெயரெச்சம், தந்து என்பது வினையெச்சம், தந்தான் என்பது வினைமுற்று. அடுத்து வேர் சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். கொடு கொடுத்து, கொடு கொடுத்து. வினையெச்சம்னா ஈ சவுண்ட்லேயும் ஊ சவுண்ட்லேயும் முடியணும். ஓகேங்களா? கொடுத்து ஊ சவுண்டில் முடியுதா, அப்போ வினையெச்சம். அடுத்து ஆறாவது வினா, தொழிற்பெயர் காண்க. கான் காணல், அல் விகுதி கொண்டு முடிஞ்சிருக்கு, இது வந்து தொழிற்பெயர். அடுத்து வேர் சொல்லை தெரிவு செய்க. வென்றனர் வெல், வென்றனர் வெல்.
அடுத்து வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. வா. வந்தவர் என்பதன் வேர்ச்சொல் எழுதுக. வா. வேர்ச்சொல் வந்து நியூ சிலபஸ் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அந்த பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. வருகிறான் வா. வா என்பது வேர்ச்சொல், வருகிறான் என்பது வினைமுற்று. அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள். போது, அலர், வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னா பூவின் நிலைகளை குறிக்கும். அலர்தல், அலர், மலர், போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூவின் நிலைகளை குறிக்கும். பூவில் பூ விரிதல் முதல், அதாவது அரும்பு, மொட்டு, மூகை, அலர், மலர், வி, செம்மல், போதுன்னு சொல்லிட்டு ஏழு நிலைகள் இருக்கும். அரும்பானதிலிருந்து பூ வாடி கீழே வீர நிலை வரைக்கும் சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஏழு நிலைகள். அடுத்து பொருள் வேறுபாடு அறிந்து பொருளை தெரிவு செய்க. பனினா குளிர்ச்சி, பனினா வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா நா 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 வேறுபாடு. இது வந்து மயங்கொலி எழுத்துக்களில் வரும். சின்னினி பனியில் வந்தால் அது குளிர்ச்சி, பெரிய நீ வந்தால் அது வந்து வேலை. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. அலைனா கடலலை, அழைனா வரவழைத்தல். அலைனா கடலலை, அழைனா வரவழைத்தல். மனம் மனம் ஒலி வேறுபாடு அறிந்து பொருளை தேர்க. இந்த மனம், மனம்னா உள்ளம், மனம் இது வந்து வாசனை. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், அப்ஜெக்டிவ்னா குறிக்கோள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தெரிவு செய்க. ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலை படைப்புகள், ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலை படைப்புகள். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கன்சியூமர் நுகர்வோர், மெர்ச்சன்ட் வணிகர், கமாடிட்டி பண்டம், ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். கன்சியூமர்னா நுகர்வோர், மெர்ச்சன்ட்னா வணிகர், கமாடிட்டினா பண்டம், ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அடுத்து சரியான வினைமரபை தேர்க. வளவன் பழம் சாப்பிட்டான். இதில் வளவன் பழம் தின்றான்னு வரணும். பழம் தின், சோறு உண், நீர் பருகு, பால் பருகு, தண்ணீர் குடி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வினை மரபுகள். பிழை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியும் யானைக்குட்டியும் பார்த்தேன், சிங்கக்குருளையும் யானை கன்றையும் பார்த்தேன். இதுதான் வந்து கரெக்டான மரபு. அடுத்து என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீட்டு தோட்டத்தில் சின்ன இன் வரணும். மலர்கள் இந்த லா கொடுத்துருக்காங்க, சின்ன லா வரணும். மனம்க்கு சின்ன நா கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து மனம்க்கு வாசனைக்கு வந்து பெரிய நா யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி எந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக.
சிறுபறை, சிற்றில், சிறிதேர் இது எல்லாமே வந்து ஆண்பால். பெண்பாலுக்கு ஒரு பத்து இருக்கும், ஆண்பாலுக்கு வந்து ஒரு பத்து இருக்கும். சிற்றில், சிறுதேர், சிறுபறை, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கழங்கு, அம்மானை, ஊசல்ன்றது வந்து பெண்களுக்கு மட்டும் குறிக்கக்கூடியது. சிற்றில், சிறுதேர், சிறுபறை வந்து ஆண்களை மட்டும் குறிக்கக்கூடியது. இதில் நம்ம எதில் படிப்போம்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை தமிழில் படிப்போம். அதில் பத்து பருவங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் லாஸ்ட்டு மூணு பருவங்கள் மட்டும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபடும். சிற்றில், சிறுதேர், சிறுபறை வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்டது. கழங்கு, அம்மானை, ஊசல் அது வந்து பெண்கள் சம்மந்தப்பட்டது. இது மூணுமே வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்டது. ஊசல் என்பது பெண்களுக்குரிய பருவம். அடுத்து பொருந்தாத இணை எது? ஏறுகோள் எருதுகட்டி, ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, பட்டிமன்றம் பட்டி மண்டபம், திருவாரூர் கரிக்கையூர் கொடுத்துருக்காங்க. இது தவறு. அடுத்து பால் பருகு, இதுவும் வந்து ஒரு வினை மரபு தான். பால் பருகு என்பது கரெக்டு. நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல் தருக. தொன்மைனா பழமை, அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் புதுமை. தொன்மைனா பழமை, அதுக்கு ஆப்போசிட் வேர்ட் புதுமை. பொருந்தாத இணையை கண்டறிக. இரடினா சோறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தவறு. கடும்புனா சுற்றம், அல்கினா தங்கி, ஆறினா அருமை. இரடினா சோறுன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு இணையான மீனிங் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் தெளிவு. ஐயம்னா சந்தேகமாக குழப்பத்தோடு இருக்கிறது, அதுக்கு ஆப்போசிட் வேர்டு வந்து தெளிவு. செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து ப்ளஸ் இறந்த. செத்திருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து ப்ளஸ் இறந்த. சேர்த்து எழுதுதல். காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காடு ப்ளஸ் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. அந்த பாடல் வந்து டபுள் கோலனுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. குழந்தை நிலவை பார்த்து, அங்கே ஒரு சே கமா, லாஸ்ட்டு ஒரு முற்றுப்புள்ளி. அடுத்து பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருள்களில் வரும் தொடர் விழைவு தொடர் ஆகும். இது எல்லாமே லைனாக கொடுக்கும்போது நமக்கு வகைகள் கொடுக்கும்போது நடுவில் என்ன பண்ணுவோம், கமா யூஸ் பண்ணுவோம். டைப்ஸ் வரும்போது நடுவில் கமா யூஸ் பண்ணி அதை வந்து பிரித்து எழுதணும். அதுக்கு வந்து நடுவில் கமா யூஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக புல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. சிகாமணிதான் எடுத்திருப்பான். இதில் மேலே டபுள் கோலன் கொடுத்து ஆச்சரியக்குறி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. என்பது பெரும்பாலோரின் கருத்துன்னு கொடுத்துருக்காங்க அதில். அடுத்து ஊர் பெயர்களின் மருவை கண்டறிக. உதகமண்டலம்னா உதகை, அதோட மருவு உதகை. ஊர் பெயர்களின் மருவும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுவும் வந்து பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். நாகப்பட்டினத்திற்கு நாகை, நாகப்பட்டினத்திற்கு நாகை.
நாகர்கோவிலுக்கு சம்டைம்ஸ் நாகைன்னு கொடுத்துருப்பாங்க, அதை சூஸ் பண்ணாதீங்க. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. புதுச்சேரிக்கு புதுவை, புதுக்கோட்டைக்கு புதுகை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சந்தோஷத்துக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்துக்கு மகிழ்ச்சி. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. எக்ஸ்பிரிமெண்ட்னா சோதனை, எக்ஸ்பிரிமெண்ட்னா சோதனை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான் அப்படின்னா கப்பல், தொங்கான் அப்படின்னா கப்பல். எழுது என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று சொல்லை கண்டறிக. எழுதினால், எழுது என்னும் வேர் சொல்லின் வினைமுற்று சொல் எழுதினால். எழுதுக என்பது வியங்கோள் வினைமுற்று, எழுதுதல் என்பது தொழிற்பெயர். எழுதிய ஆசோனில் ஃபினிஷ் ஆயிருக்கு, அப்போ பெயரஷம். இதில் எழுதினால் என்பது வினைமுற்று. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு ஆடத் தெரியும் என பதில் கூறுவது எவ்வகை விடைனா இனமொழி விடை. ஒன்றுக்கு இனமான வேறொன்றை பதிலாக கூறுவது இனமொழி விடை. அடுத்து விடை வகையை கண்டறிக. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. எனக்கு கால் வலிக்கிறது அப்படின்னு இங்கே வந்திருந்தா அது உற்றது உரைத்தல் விடை. கால் வலிக்கும் ஃப்யூச்சரில் நடக்க போகுது அப்படின்னா உருவது கூறல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள். டிகிரினா பட்டம், டிகிரினா பட்டம். கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் சயின்ஸு, டெக்னாலஜி, அதுக்கப்புறம் மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கிறது, ஆஃபீஸ் ரிலேட்டடாக இருக்குது, அப்புறம் கோர்ட் ரிலேட்டடாக இருக்கிறது, இதெல்லாம் நான் பார்த்து வச்சுக்கோங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வாலண்டியர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. தன்னார்வலர், வாலண்டியர்னா தன்னார்வலர். அலுவல் சார்ந்த கலை சொற்கள் கண்டறிந்து எழுதுக. ஃபைல்னா கோப்பு, ஃபைல்னா கோப்பு. கலை சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், இன்ஃப்ராரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். நாற்பத்தி நான்காவது உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் தெளிவு. இந்த உவமை கூற பொருளும் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம், அதை செக் பண்ணி பாருங்கள். உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா தெளிவு. உள்ளங்கையில் ஒரு நெல்லிக்கனி வச்சா மறைஞ்சிருக்கோமா? இல்லை தெளிவாக தானே தெரியும். உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை. உடல் இல்லாமல் உயிர் இல்லை, உயிர் இல்லாமல் உடல் இல்லை. இதுதான் வந்து ஒற்றுமைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொன்று சொல்லுவாங்கல்ல, நகமும் சதையும் போல, அது கூட வந்து ஒற்றுமையை தான் குறிக்கும். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். தாமரை இலை நீர் போல ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். தாமரை இலை தாமரை இலை மேலே தண்ணீர் ஊற்றுனீங்கன்னா அப்படியே நழுவி ஓடும், அதுதான் ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல்னு சொல்கிறாங்க. அடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினையா பிறவினையா செய்வினையா செய்பாட்டு வினையா சூஸ் பண்ணோம். தன்வினை தொடரை இங்கே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அவன் திருந்தினான், அவன் அவனுக்காக ஒரு சிலை செஞ்சால் அது தன்வினை, மற்றவங்களை திருத்த செஞ்சிருந்தா அது பிறவினை. ஓகேங்களா? தன்வினை தொடரை கண்டறிக. பந்து உருண்டது, பந்து உருண்டது அப்படின்னா தன்வினை.
ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இது செயபாட்டு வினை. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. படு பட்டது, பெரு பெற்றதுன்னு ஃபினிஷ் ஆனவே அது செயபாட்டு வினைன்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு டெஃபினேஷனும் சொல்லியிருக்கேன். செய் செயலை முன்னிறுத்தினால் செயபாட்டு வினை, செய்பவரை முன்னிறுத்தினால் அது செய்வினை. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. துவாமை என்னும் சொல்லின் பொருள் வறுமை. துவாமை என்னும் சொல்லின் பொருள் யாது? கொஷின் இப்படி தான் ஃபார்ம் பண்ணணும். துவாமை என்னும் சொல்லின் பொருள் யாது? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி பயன்படுகிறது? வெற்றிடம். நெக்ஸ்ட்டு வினைகளின் பொருளை கண்டறிக. பணித்து பணிந்து. மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலை தொடர்ந்தனர். பணித்ததல்னா கட்டளையிடுதல், பணிந்துன்னா அவங்க சொன்ன வாக்குக்கு நம்ம அடி அடிபணிந்து வேலை செய்கிறது. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு வேறுபாடு அறிக. சரியான தொடரை தேர்ந்தெடு. அழித்து அழிந்து. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து பணித்து. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியோக மீனை பிடித்தார். இது வந்து சொற்கள் கலைந்திருக்கு, நம்ம ஒழுங்காக ஃபார்ம் பண்ணி எழுதணும். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். இதெல்லாம் உங்களுக்கு நாலு ஆப்ஷன் படிக்கும் போதுமே ஈஸியாக ஞாபகம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியான அந்த பத்தியை படித்து ஐந்து கொஷின், இதை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, கவனமாக பதில் எழுதுங்க. சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்கள் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. சங்ககால தமிழர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? இயற்கை சார்ந்து இருந்திருக்காங்க. தென் வந்து ஏறு தழுவுதல் பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ கொஷின் என்னெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் கலித்தொகை. புறப்பொருள் வெண்பா மாலை வந்து எவ்வகை நூல்னா இலக்கணம். புறப்பொருள் வெண்பா மாலை எவ்வகை நூல்னா இலக்கணம். எருதுகட்டி என்பது நிகழ்வு மாடு தழுவுதல். எருதுகட்டி என்பது நிகழ்வு மாடு த மாடு தழுவுதல். கண்ணுடையம்மன் பள்ளு நூல் எவ்வகையை சார்ந்தது? சிற்றிலக்கியத்தை சார்ந்தது. கண்ணுடையம்மன் பள்ளு நூல் எவ்வகையை சார்ந்ததுன்னா சிற்றிலக்கியத்தை சார்ந்தது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஊன்னா உணவு, ஊன்னா புலால். ஊன்னா உணவு, ஊன்னா புலால்.
ஒரு ஓர் பயன்பாடு சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரும். ஓகேங்களா? பிழை திருத்துதல். ஒரு ஓர் ஓர் இரவும் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கிலே மொழி பயிற்சி திறனில் இருக்குங்க. நீங்கள் பின்னாடி புக் பேக்கில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் ஒழுங்காக கண்டென்ட் படிச்சிங்கன்னா போதும். இந்த வாட்டி வந்து உங்களுக்கு கொஷின் ஈஸியாக இருக்கும். ஈ என்பது என்னது? உயிரெழுத்து. அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்களா? பா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து சொல்லிற்குரிய பொருளை தேர்வு செய். நேமி வலம்புரி சங்கு, சுவல்னா தோல், கோடுனா மலை, தூவினா தூவி. நேமினா வலம்புரி சங்கு, சுவல்னா வந்து தோல், கோடுனா மலை, தூவினா தூவி. அடுத்து பொருத்துக. சொல் பொருள். தெளிவுனா நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிணினா துன்பம், பேர்தற்குனா அகற்றுவதற்கு. தெளிவு நற்காட்சி, ஓர்தல்னா நல்லறிவு, பிணினா துன்பம், பேர்தற்குனா அகற்றுவதற்கு. அடுத்து சொல்லை பொருளோடு பொருத்துக. ஆனா பசு, பானா பாடல், வீணா மலர், மீனா வான். ஓகேங்களா? ஆனா பசு, பானா பாடல், வீணா மலர், மீனா வான். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. செப்பலோசை வெண்பா, அகவலோசை ஆசிரியப்பா, துள் துள்ளலோசை துள்ளலோசை வந்து பார்த்திங்கன்னா களிப்பா, தூங்கலோசை வஞ்சிப்பா. இதுக்கு நான் ஷார்ட்கட் கூட சொல்லியிருக்கேன். செப்பலோசை வெண்பா வந்து ஒரு பொண்ணு ஞாபகம் வச்சுங்க. வெண்பா கிட்ட வச்சுக்கினீங்கன்னா அவங்க உன்னை சும்மா செப்பல்லே அடிச்சிருவாங்க, ஒரு ஞாபகத்துக்காக தான். எதனா வம்பு பண்ணிங்க செப்பல்லே அடிச்சிருவாங்க. ஆசிரியப்பா, ஆசிரியப்பால ஆ வந்து நெடில், அகவல் வந்து குறில். அப்போ ஆ ஆ ஞாபகம் வச்சுக்கோங்க. களிப்பாக்கு துள்ளலோசை வருது. களி சாப்பிட்டா துள்ளலாம் நாம் நூறு வயசு வரைக்கும் வாழலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தூங்கலோசை, தூங்கலோசைக்கு வஞ்சிப்பாக்கு வஞ்சி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காலத்து பெண்ணுங்க பொண்ணுங்க வந்து எப்போதும் தூங்கிட்டே இருக்காங்க, சோம்பேறியாக இருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து ஷார்ட்கட் தான். ஓகேங்களா? வஞ்சினா ஒரு பெண் தானே, அப்போ தூங்கலோசை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. செல்வங்கள் என்பது பன்மை, உள்ளன என்பது பன்மை. ஷார்ட்கட்லாம் ஜஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான். ஓகேவா? இங்கே ஆண்கள் பெண்கள் பிரச்சனையை கலப்புறதுக்கெலாம் இல்லை. ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட்கட் தான், அது கூட என்ன கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஒருமை பன்மை பிழையற்றதை பிழையற்ற தொடர் எது? காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார்.
அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு பெரிய வினாத்தாள், இது வந்து உணர்ச்சி தொடர். எவ்வளவு பெரிய உணர்ச்சி வினாத்தாள் உணர்ச்சி தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்னா கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்னா கட்டளை தொடர். நெக்ஸ்ட்டு கூட்டப்பெயரை குறிப்பிடு. புற்கட்டு, புல் கட்டு தான் வரும். அடுத்து கூட்டப்பெயரை தெரிவு செய்க. மாட்டு மந்தை, மாட்டு மந்தை, ஆட்டு மந்தை அப்படி தான் வரும். அடுத்து ஆட்டு கொட்டகை வரும். சொற்களின் கூட்டப்பெயர்கள். தென்னை என்பதன் கூட்டப்பெயர் தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு, மாஞ்சோலை, இது ரெண்டும் வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா. கருவேலங்காடு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து தோட்டம் வந்து பூந்தோட்டம் அதுக்கு வரும். அடுத்து ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள் சந்திரன். பகலவன், சூரியன், கதிரவன் எல்லாம் திங்களை குறிக்கக்கூடியது, அதாவது சூரியனை குறிக்கக்கூடியது. அடுத்து சாரிங்க, திங்கள்னா நிலவு, ஓகேங்களா. ஞாயிறு, சூரியன், பகலவன், கதிரவன் இது எல்லாமே வந்து ஞாயிறுலாம் வந்து சூரியனை குறிக்கக்கூடியது. திங்கள்னா நிலவை குறிக்கும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. சிங்கத்தின் இளமை பெயர் வந்து குருளை, அதாவது சிங்கக்குட்டி, அதோட கன்று வந்து குருளைன்னு சொல்லுவாங்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். மலரிதழ் அவிழும், வண்டினம் கவிழும். சரியான கலைச்சொல் தேர்க. மெட்டாஃபர்னா உருவக அணி, மெட்டாஃபர்னா உருவக அணி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. காமராசர் பிறந்த நாள் டேஸாக கொண்டாடப்படுகிறதுனா கல்வி வளர்ச்சி நாள். I think வந்து ஜூலை ஃபிஃப்டீன் மேபி கரெக்டாக என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். காமராசர் பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாள். அடுத்து சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமா முகமது இஸ்மாயில். இங்கே வந்து ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத்னு அழைத்தர்னு அன் ஆனால்ன்ற இணைப்புச் சொல் அங்கே வந்து யூஸ் பண்ணணும். சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல். தீப ஒளி திருநாளில் பட்டாசு பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசுபாடு அடைந்தது. தீப ஒளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பிட நேரிடும். இதுக்கெல்லாம் வந்து நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. பேசிக்காக நமக்கு ஒரு தமிழ் சென்ஸ் இருந்தாவே போதும், இதெல்லாம் நம்ம வந்து சூஸ் பண்ணிடலாம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? திருக்குறளை இயற்றியவர் யார்?
அடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? காலமறிந்து பொருத்துக. நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். அந்த காலங்கள் வந்து சரியாக நம்ம இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், அதுக்கப்புறம் ஆண் கா ஆண்பால் பெண்பாலா, உயர்திணை அஃறிணையா, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. அடுத்து தவறான வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் எங்கு சென்றாள்? திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றது யார்? இதை வந்து த்ரீ டைப்பாக வந்து கொஷின் கேட்கலாம் இந்த ஆன்சருக்கு. பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள்? இது வந்து தவறானது. ஓகேங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பின்வரும் சொற்களில் புல் எனும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை தரும் சொல் புல் வெளி. புல் வெளி. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான், இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான், இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வீரப்பன் ஒரு கடிதாசி கொடுத்தான். வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான். இந்த கடிதாசின்றது வந்து கடிதமாக வரணும், கொடுத்தான் கொடுத்தான்னு வரணும். மாலை என்பதன் இரு பொருள் தருக. பூமாலை அந்தி பொழுது. பூமாலை அந்தி பொழுது. இரு பொருள் தருக. சரியான இரு பொருள் இணையை தேர்ந்தெடு. ஓவியம்னா சித்திரம், படம் ரெண்டுத்தையும் சொல்லலாம். சித்திரம், படம். குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணையை கண்டறிக. கோல் கோல். இது ஏன் தவறுனா குறில் நெடில் வந்து இப்படி வரணும். ஓகேங்களா? கோ வந்து குறில், இந்த கோ வந்து நெடில். விக்கு வி குறில் நெடில், பேக்கு பே குறில் நெடில், மீன்க்கு மீ, மீக்கு மீ குறில் நெடில். இதுக்கு வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தும் பொருந்திய இணையை தேர்க. பரிணா குதிரை, பாரினா வள்ளல்களில் ஒருவர். பரிணா குதிரை, பாரினா வள்ளல்களில் ஒருவர். குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தும் பொருள் பொருந்திய தொடரை தேர்க. மடுனா நீர்நிலை, மாடுனா செல்வம். மடுனா நீர்நிலை, மாடுனா செல்வம். நாகை மாவட்டம் செம்பியம் கண்டூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கூற்றும் சரி, காரணமும் சரி. உலகின் மிக பழமையான கலைகளில் ஒன்று மட்பாண்ட கலை. தமிழருக்கும் மட்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள் தான் இது. ஓகேங்களா? நாகை மாவட்டம் செம்பியம் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. உலகின் மிக பழமையான கலைகள் ஒன்றுதான் மட்பாண்ட கலை. தமிழருக்கும் மட்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள் இதான். தென் வந்து சொல்ல மறந்துட்டேங்க, நமக்கு தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெற்றியின் பாதைன்னு சொல்லிட்டு. அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். டுவெண்ட்டி த்ரீ வந்து இந்த சண்டே ஃபஸ்ட் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே யாருன்னா ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க.
தொண்ணூற்றி எட்டாவது கலைச்சொல் அறிதல். மீடியானா ஊடகம், மீடியா ஊடகம். கலைச்சொல் தருக. பேட்ரியாசம்னா நாட்டுப்பற்று, பேட்ரியாசம்னா நாட்டுப்பற்று. கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழுக்கல், கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழுக்கல், குமிழிக்கல். ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கும். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் எக்ஸாம் கேட்ட ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் நம்ம சேனலில். தென் வந்து இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் தமிழுக்கு பாலிட்டி ஸ்டார்ட் பண்ணாச்சு. எல்லா யூனிட்க்கும் மேக்ஸ்க்கும் வந்து அடுத்தடுத்து வரும். நம்ம இந்த யூடியூப் சேனலில் ஒரே சேனலில் உங்களுக்கு எல்லா ஜிஎஸ்ஸு, மேக்ஸு, தமிழ் எல்லாத்துக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து back ten years question paper எல்லாமே நம்ம எல்லா யூனிட்க்குமே வந்து ரெஃபர் பண்ண போகிறோம். மொத்தமாக பத்து யூனிட் இருக்கும். தமிழ்லேருந்து தென் வந்து மேக்ஸ் வரைக்கும் பத்து யூனிட் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.